Thiruvathirai கும்பிட.
திருவாதிரை கும்பிட.
மயிலே எழுந்திரு.
மயிலே எழுந்திரு.
வாதுரா கும்பிட.
வாதிரா கும்பிட.
மார்கழி மாதம்.
மார்கழி மாதம்.
வருஷம் ஒரு கிழமை.
வருஷம் ஒரு கிழமை.
திருவாதிரை நாச்சியாருக்கு.
திருவாதிரை நாச்சியாருக்கு.
திருக்கல்யாணம் என்று சொல்லி.
திருக்கல்யாணம் என்று சொல்லி.
திருவே எழுந்திரு.
திருவே எழுந்திரு.
திருவாதிரை கும்பிட.
திருவாதிரை கும்பிட.
மயிலே எழுந்திரு.
மயிலே எழுந்திரு.
வாதுரா கும்பிட.
வாதிரா கும்பிட.
வாதுரா வாதுரா.
வாதிரா வாதிரா.
என்னென்ன வாதுரா.
என்னென்ன வாதிரா.
நெய்யுள்ள வாதுரா.
நெய்யுள்ள வாதிரா.
அரைமொழிவி நீராடி.
அரைமொழிவி நீராடி.
அம்மன் துயிலெடுத்தி.
அம்மன் துயில் எடுத்து.
பால் பொங்கல் வைத்து.
பால் பொங்கல் வைத்து.
பசும்பொன்னால் கோலமிட்டு.
பசும் பொன்னால் கோலமிட்டு.
கோலக் குளவியாரே.
கோலக் குலவியாரே.
குளவியுள்ள வாதுரா.
குலவியுள்ள வாதிரா.
நீல நெடுங்கண்ணி.
நீல நெடுங்கண்ணி.
நெய்யுள்ள வாதுரா.
நெய்யுள்ள வாதிரா.
வாதுரா வாதுரா.
வாதிரா வாதிரா.
என்னென்ன வாதுரா.
என்னென்ன எழுந்திரு.
திருவாதிரை கும்பிட.
திருவாதிரை கும்பிட.
மயிலே எழுந்திரு.
மயிலே எழுந்திரு.
வாதுரா கும்பிட.
வாதிரா கும்பிட.
ஆத்து மணல் வற்றினாலும்.
ஆத்து மணல் வற்றினாலும்.
அரிசி பானை வத்திடாம.
அரிசி பானை வத்திடாம.
கண்டு நூல் வத்தினாலும்.
கண்டு நூல் வத்தினாலும்.
கழுத்து நூல் வத்திடாம.
கழுத்து நூல் வத்திடாம.
வண்ணா புடவை வத்தினாலும்.
வண்ணாம் புடவை வத்தினாலும்.
மடிப்புடவை வத்திடாம.
மடிப்புடவை வத்திடாம.
சாந்த கண்டா உம்ம நினைப்பேன்.
சாந்தக் கண்டா உம்ம நினைப்பேன்.
சந்ததியை கண்டா எம்ம நினையும்.
சந்ததியை கண்டால் எம்ம நினையும்.
பூவை கண்டா உம்ம நினைப்பேன்.
பூவை கண்டா உம்ம நினைப்பேன்.
புத்திரனை கண்டால் எம்ம நினையும்.
புத்திரனை கண்டால் எம்ம நினையும்.
பெரியநாயகியும்.
பெரிய நாயகியும்.
பிரகதீஸ்வரரும்.
பிரகதீஸ்வரரும்.
பெற்ற பலனை.
பெற்ற பலனை.
நான் பெற்றிருப்பேன்.
நாம் பெற்றிருப்பேன். ம்.